Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வேலைக்கு உட்காரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதுக்குள்ளே டீ டைம் வந்துருச்சு. மணி எட்டு எட்டரை ஆகிடுச்சி இன்றைக்கி வேலைக்கு உட்காரத்துக்கு. கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். பாருங்கள், டிட்டு எனக்கு நகை வெட்டிகிட்டு இருக்கான்.
ఏమి లేదు, నువ్వు కట్ చేయి.
கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு நானும் டிட்டும் வெளியே வந்துட்டோம்.
ఉమ్.
எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம்.
పోతావు నీళ్ళు పోసుకుని తినపడతానా?
నువ్వు గమ్మాడు కొంచెం నాకు ఇల్ల సితంద నువ్వు కట్ చేయి.
சரி, அங்கே தான் வந்து டிட்டு நகை வெட்டிக்கிட்டு இருக்கான். அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு விளையாண்டுட்டு அவன் நகை வெட்டிகிட்டு இருக்கான்.
ఉమ్, కట్ చేయి.
ఏమో పెద్ద బండి ఆయన తరగతి పది రూపాయలు నాకు తీసి నీకు అమ్మ బాగా సరే.
ఇక్కడ చూసి కట్ చేయ, ఇక్కడ చూడ.
நகை வெட்டிட்டு கொஞ்ச நேரம் விளையாட போயிட்டான். இந்த டயரை ஒன்று வச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கான் பாருங்கள். அந்த டயரை வச்சுட்டு என்ன ராவடி பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள்.
ఏమైంది నీకు?
పురుషుడు గమ్మాట.
காலையில் சாப்பாடு டைம் வந்துருச்சு. நேற்று பழைய சாப்பாடும் கடிச்சிக்கிறதுக்கு வந்து இந்த குடலும். நான் செய்கிற வேலைக்கு மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த நேற்று சாப்பாடு பழைய சாப்பாடு சாப்பிட்ருவேன் காலையில். ஏன்னா நான் செய்கிற வேலை கொஞ்சம் ஹீட்டு, அதனால் அப்படி தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு வேலைக்கு உட்காந்தாச்சு. வேலை தான் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், டிட்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்ருக்கான். ஆப்பிள் அவங்க பாட்டி வாங்கிட்டு வந்தாங்களே. அப்புறம் மத்தியானம் வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ఏమి ఉర్లకిழங்கு பஜ்ஜியா?
சிப்ஸா பஜ்ஜியான்னு தெரியல, ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க சாப்பாட்டுக்கு. பீட்ரூட் சாப்பாடு, அப்புறம் தொட்டுக்காய் இது. சாப்பிட்டுட்டு நானும் டிட்டுவும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ఆ, నువ్వు ఇంకోసారి చెప్పు.
வேலைக்கு உட்காந்தாச்சு. சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலைக்கு உட்காந்துட்டேன். அதுக்குள்ளே சாயந்தரம் டீ டைம் வந்துடுச்சு. டீ சாப்பிட்டு வேலை செய்ய வேண்டியது தான்.
இன்றைக்கி நைட்டு சாப்பாடு ஒயிட் ரைஸு, ரசம், அப்புறம் கடிச்சிக்கிறதுக்கு கறி, பார்த்திங்கன்னா தெரியும் சில்லி. சாப்பிட்டு மறுபடியும் வேலைக்கு உட்காந்துட்டேன். மணி பத்தரை ஆகுது. இன்றைக்கி வேலை கொஞ்சம் அர்ஜென்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உட்காந்துட்டேன் வேலைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு தூங்குறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.